पर तो हाँ। हाँ। आदमी ने बाहर है ओके सर मैं चाहता हूं सर मैं सकता पोर्टल सर ने करन सर तो मैं हूं मेरे को मेरे का अंदर बेटा 107 आट लगा है जेई और दूसरे कावे पासिंग सिक्का करने में मेल जोन में सहायता चाहता हूं नियत का उन्नेक करके சர்வீஸ் பொருந்தும் அனுப்பினார் அனுப்பினராக ரொம்ப பெருமைப்படுவோம் அதே மாதிரி இந்த சங்கம் வந்து தூத்துக்குடி லைன் சங்கம் தூத்துக்குடியில் முதன்முதலாக தொடர்ந்துக்கிற சங்கம் இன்றைக்கி அறுபத்தி ரெண்டு அறுபத்தாறு சங்கம் தூத்துக்குடி லைன் சங்கம் தான் அதில் வந்து இன்னைக்கு இந்த சங்கத்திற்கு நமது இந்த மாவட்டத்துடைய சிறந்த மருத்துவர் முன்னாள் ஆளுநர் டாக்டர் பிஎம் கதிரேஷன் அவர் வந்திருக்காங்க அவங்க அவங்க தான் இந்த சங்கத்துக்கு தூத்துக்குடி அந்த பெருமை வந்து எங்கள் மாவட்டத்துக்கு கிடைச்சிருக்கு அந்த வகையில் நமது முன்னாளான டாக்டர் அவர்கள் இந்த நேரத்தில் நான் பாராட்டுவேன் தை இல்லாமல் அறுபத்தாறு ஆண்டுகளாக சேவை செய்யிட்டு இருக்குன்னா உண்மையிலே என்னுடைய ஒற்றுமை தான் காணும் எந்த பொருள்

கவர் ஆன்வல் லூசிச்சிற்கு வந்திருக்கும் எனது தாய் கழகத்தின் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் மற்றும் அனைத்து இதர உறுப்பினர் அனைவர்களும் வருக வருக என வரவேற்கிறேன் இன்றைய விழாவின் சிறப்பு விருந்தினராக அண்ணன் பி எம்ஜிஎஃப் கவர்னர் திரு ஐயாதுரை அண்ணாச்சி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன் முதலாம் துணை ஆளுநர் பி டாக்டர் ஹெச் ஷாஜகான் லயன் ஒய் வெற்றி செல்வன் பிஎம்ஜேஎப் அவர்களையும் வருக என வரவேற்கிறேன் மற்றும் வந்திருக்கும் எனது கிளப்பு தாய் கிளப்பின் ஆசான் மற்றும் கேபினட் செக்ரட்டரி அட்வின் திரு லயன் ஏ முருகன் அவர்களையும் வரவேற்கிறேன் கேபினட் ரசரர் லயன் அட்வகேட் கே ராமசாமி எம்ஜேஎப் அவர்களை வரவேற்கிறேன் மா ஒவ்வொரு ப்ராஜெக்ட் எல்லா இடத்துலையும் பண்ணிட்டு இருக்கிறோம் தோழமை அப்படிங்கிறது எனக்கு இந்த லயன்ஸ் கிளப்பில் நான் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாக இருக்கிறேன் தோழமைங்கிறது எனக்கு எப்படி இந்த லயன்ஸ் கிளப்பில் வந்ததுன்னா இப்போ கன்னியாகுமரி நான் ஏதோ ஏன் வேலை சம்மந்தமாகவோ இல்லை பர்சனல் சம்மந்தமாக கன்னியாகுமரி போனோன்னா உடனே எனக்கு ஃபோன் அடிக்கணும்னு தோன்றது லைன் நெஸ்தர் தான் அதுக்கப்புறம் இந்த பக்கம் திருநெல்வேலி வந்தோம்னா நான் வந்து வேலைக்கு முன்னாடி போனோம்னா வேலைக்கு போயிட்டு வேலையை முடிச்சுட்டு டேரெக்டாக வந்து நம்ம திரும்ப தூத்துக்குடி ரிட்டன் ஆயிரும் ஆனால் இப்போ திருநெல்வேலி போனால் குறைஞ்சது ஒரு மூணு லைன் என்பதுக்காக ஃபோன் பண்ணி எங்கே இருக்கிறீங்க எப்படி இருக்கீங்கன்னு பார்த்துட்டு அவங்ககிட்ட பேசிட்டு தான் வருவேன் அதே மாதிரி அந்த பக்கம் போனோம்னா இந்த வருஷம் தான் எனக்கு பழக்கமானாப்பில லயன் குட்டி என்கிற சுப்பிரமணியன் இப்போ ரீசெண்டாக ரீஜனல் மீட் நடத்தினாப்புல எனக்கு ரீஜனல் மீட்டுக்கு முன்னாடி தான் வரும் பழக்கமான ஆனால் சொன்னு சொன்னால் நம்ப மாட்டீங்க வாரம் வாரம் ஒரு தரவை ஃபோன் பண்ணி அண்ணா